Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் Sivananda colony பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்க மகளிர் மட்டும் ஃபேஷன் இன்ஸ்டியூட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஃபேஷன் இன்ஸ்டியூட்ல tailoring மட்டும் இல்லாமல் ஜுவல் மேக்கிங், ஃபேப்ரிக் பெயிண்டிங் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம் சொல்லித் தராங்க. ஒன்ஸ் நீங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு டெய்லர் மட்டும் இல்லைங்க, ஒரு ஃபேஷன் டிசைனராகவே நீங்கள் மாறிடலாம். அந்த அளவுக்கு இவங்க கோர்சஸ்லாம் இருக்குது. அடுத்து நம்ம சொல்ல வேண்டியது உங்களோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தாங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வெறும் 999லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. டியூரேஷனும் ரொம்ப கம்மி தாங்க. ரொம்ப கம்மியான டைம்ல சீக்கிரமா நீங்கள் கற்றுக்கலாம். இதை பற்றி நம்ம இன்ஸ்டியூட் மேம்டே கேட்கலாம்.
சொல்லுங்க மேம், உங்க இன்ஸ்டிடியூட் நேம் சொல்லுங்க, லொகேஷன் சொல்லுங்க.
Sivananda colony bus ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல மேம், மகளிர் மட்டும் ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்னு இருக்கு.
என்னென்ன கோர்ஸ் எடுக்கிறீங்க மேம் சொல்லுங்க.
மேம் நம்மகிட்ட வந்துட்டு advance fashion designing, அப்புறம் tailoring, aari embroidery, terracotta jewel making, fabric painting இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்கு மேம். 1000ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 35,000 வரைக்கும் நம்ம கிட்ட கோர்சஸ் இருக்கு ma'am.
Course duration ma'am?
Duration 1 மந்த்ல இருந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் இருக்கு மேம். ஒர்க் ஷாப் கிளாஸஸ் எல்லாமே வீக்லி ஒன்ஸ் கிளாஸ், ஒரு நாள் கிளாஸ் இந்த மாதிரி இருக்கும்.
எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க மேம் கோர்ஸுக்குலாம்?
மேம் கோர்ஸ் ஃபீ வந்துட்டு 1000 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 1000 ருபீஸ்க்கு நம்ம என்னெல்லாம் கவர் ஆகும்னு பாத்தீங்கன்னா, டெரகோட்டா ஜுவல் மேக்கிங் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுல ஒரு உங்களுக்கு நெக்லஸ் பிளஸ் ஸ்டெட் வந்துரும். பிளஸ் நீங்க ஸ்டிச்சிங்ல போயிட்டீங்கன்னா அதுல மேக்ஸி இல்லைன்னா சாரி கன்வெர்டட் கவுன், உங்களோட எது விருப்பமோ அதை நீங்க கத்துக்கலாம். 2 டேஸ் அந்த மாதிரி வரும். 1000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அட்வான்ஸ் ஃபேஷன் டிசைனிங் வந்து 35,000க்கு நீங்க ஃபுல் கோர்ஸாவே எடுத்துட்டு அந்த சர்டிபிகேட்டோட நீங்க போகலாம். பொட்டிக் ரன் பண்ற அளவுக்கு உங்களுக்கு ரன் பண்ணி அனுப்பிச்சிருவோம்.
மேம் இப்போ வெளியில இருந்து ஸ்டிச் பண்ணி யாராவது கேட்டாங்கன்னா பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா மேம் பண்ணி கொடுப்போம்.
ஸ்டிச்சிங், ஆரி ஒர்க் எல்லாமே?
ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுப்போம், எல்லாமே பண்ணி கொடுப்போம் மேம்.
ஓ, எல்லாம் பண்ணி aari work and terracotta jewellery கூட,
டெரகோட்டா ஜுவல் மேக்கிங் உங்களுக்கு அதுல கஸ்டமைஸ் கவுனு எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
வெட்டிங் கவுன், பிரைடல் எல்லாமே நீங்க பண்ணி கொடுக்குறீங்க, கிளாஸஸ் எடுக்கிறீங்க.
எல்லாமே பண்ணி கொடுப்போம். கிளாஸஸும் எடுக்கிறோம் மேம்.
Okay ma'am, okay
இங்க நம்ம வர்ற ஸ்டூடெண்ட்டுக்கு அது வந்துட்டு நம்ம ஒரு அசைன்மெண்டாவே கொடுக்குறோம். அவங்களுக்கு ஒரு ஒர்க் பேஸ் பண்ண மாதிரி இருக்கும், உங்களுக்கு அசைன்மெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், நம்மளோட இது ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால
ஓகே.
சொல்லி கொடுக்குறீங்க மேம்?
வேற என்னெல்லாம் பாத்தீங்கன்னா tailoring பேசிக் கோர்ஸ் மேம். அதுல எடுத்தீங்கன்னா தனக்கு ஸ்டிச் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு கமீஸ், பிளவுஸ், அப்புறம் வந்து ஃப்ராக்ஸ் எல்லாமே அதுல கவர் ஆயிரும். ஆனா சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கும். அந்த மாதிரி 1 மந்த் கோர்ஸ். அதுல எனக்கு நிறைய வந்துட்டு பேட்டர்ன்ஸ் வேணும், இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி வேணும்னா நீங்க ஃபேஷன் டிசைனிங் எடுத்துட்டு அதுல aari embroidery, terracotta, fabric painting எல்லாமே அதுல இன்க்ளூட் ஆயிரும். அந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே நீங்க பொட்டிக் ரன் பண்ணலாம், இன்ஸ்டிடியூட் ரன் பண்ற அளவுக்கு அந்த ஒரு கோர்ஸ் போதுமானது. இதுல என் ஸ்டூடெண்ட் ஒர்க் மேம். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இதுதான் பண்ணுவாங்க.
ஸ்டிச்சிங்கே அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஃபர்ஸ்ட் பெடல் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்டிச் பிராக்டிஸ் ஒண்ணு ஒன்னா பண்ணுவாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நேம் இருக்கு. சைட் ஸ்லிட் எப்படி வைக்கிறது, பிளைண்ட் ஸ்டிச்னா என்ன, அதெல்லாமே பண்ணி அழகா நீட்டா ஒட்டி என்கிட்ட சப்மிட் பண்ணிருக்காங்க.
இது ஆக்சுவலா அவங்களோட ஆல்பம் தான் இல்ல?
அவங்களோட ஆல்பம். ஆமா, அசைன்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு சப்மிட் பண்ணிருக்காங்க, இன்னைக்கு சைன் பண்றதுக்காக. இந்த மாதிரி பைப்பிங் எப்படி வைக்கணும், ஜிப் எப்படி வைக்கணும், ஒவ்வொன்றும் சின்ன சின்ன பிராக்டிஸ் கொடுத்துட்டு மெயின் ஃபேப்ரிக் குள்ள போக வைக்கிறோம். எடுத்தோடனே மெயின் ஃபேப்ரிக் கொடுத்தோம்னா தப்பு தப்பா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஃபேப்ரிக் வேஸ்ட் ஆயிரும்.
ஆமா.
ஸோ அதுக்காக
இதுல ஸ்கர்ட் மாதிரி, ஸ்கர்ட்டுக்கான ப்ளீட்டிங்.
ஸ்கர்ட்டோட, ஆமா, pleat, box pleat, knife pleat, அந்த ப்ளீட்ஸ் எல்லாமே சின்ன சின்னதா பண்ணி கவர் பண்ணிக்கிறோம்.
சூப்பர்.
அப்புறம் கேதரிங் எப்படி பண்ணணும், நெக் எப்படி ஃபினிஷ் பண்ணணும், இந்த போலா எப்படி பண்ணணும், எல்லாமே கவர் பண்ணிடுறோம்.
சூப்பர்.
இது ஸ்மோக்கிங்.
ஃப்ராக்குக்குலாம் வைக்கிறது,
ஃப்ராகுக்கு ஒரு பிளைன் ஃபேப்ரிக்கை எப்படி டிசைன் பண்றது அப்படின்னு.
பேபி ஃப்ராக்.
ஃபேப்ரிக் பெயிண்டிங் ஆல்பம் மேம். ஃபேப்ரிக்ல என்னெல்லாம் வருமோ அது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். ஆரி பாத்தீங்கன்னா காஸ்ட்லி. இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங் பாத்தீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். டைம் கன்சியூம் ஆகும். ஸோ நிறைய காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் இதை விரும்புவாங்க. பொட்டிக்ல இது ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஃபேப்ரிக் பெயிண்டிங் ஒரு சப் கோர்ஸ் தானே அப்படின்லாம் இல்ல மேம். இது மெயின் கோர்ஸ் அளவுக்கு இதுல என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். இது
இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங் இதுக்கெல்லாம் வந்து ஏஜ் லிமிட் எல்லாம் இருக்காங்க?
எதுக்குமே ஏஜ் லிமிட் இல்ல மேம். நீங்க 6th standard படிக்கிற ஸ்டூடெண்ட்ல இருந்து 60 இயர்ஸ் வரைக்கும் வரலாம். அவங்களோட இன்ட்ரெஸ்ட் பொறுத்துதான். ஏஜ் லிமிட்டே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், பொறுமை இருக்கணும்.
எல்லாம் வார்லி இதெல்லாம்
ஆமா, இது எல்லாமே வார்லி.
வார்லி.
ஆமா, நாட் இது வார்லி. இது வந்து fabric painting with aari. Full aari பண்ணும்போது காஸ்ட் வைஸ் அதிகமாகும். ஸோ அதனால இந்த மாதிரி எல்லாம் பண்ணி சொல்லி கொடுப்போம். சிடி ஒர்க் மாதிரி இருக்கும். இதெல்லாம் embroidery, normal embroidery.
Next என்ன பார்க்க போறோம் மேம்?
Ma'am, illustration album பார்க்க போறோம். இந்த இலிஸ்ட்ரேஷன் ஆல்பம் என்ன சில பேருக்கு தெரியாது என்னன்னு.
இல்லஸ்ட்ரேஷன்.
tailoring கோர்ஸுக்கும் ஃபேஷன் டிசைனிங்க்கும் டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறதே இந்த இலிஸ்ட்ரேஷன் தான். இது பண்ணா நம்ம இப்போ இன்ஜினியருக்கும் கொத்தனாருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான், சரியா?
எனக்கே ரொம்ப நாள் அந்த ஒரு டவுட் இருந்தது, அதாவது ஃபேஷன் டிசைனிங்க்கும் டெய்லரிங்க்கும் என்ன ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னு.
ஆமா ஆமா, இதுதான் டிஃபரன்ஸ். நம்ம இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தாதான் நம்ம டிசைனர்னு சொல்லுவாங்க. கலர் காம்பினேஷன் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ஸ்கின் கலருக்கு ஆப்டான ட்ரெஸ்ஸஸ் கஸ்டமைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே.
ஸோ அதுக்கான இதெல்லாமே நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஷேடிங்ல இருந்து ஆரம்பிச்சு, ஆமா,
ஓ, ஷேடிங்ஸ், ஷேட்ஸ் எந்த ஸ்கின்னுக்கு எந்த டோன் ஷேட்ஸ்க்கு எந்த கலர் சூட் ஆகும்,
எந்த மாதிரி சூட் ஆகும், என்ன கலருக்கு என்ன கலர் கான்ட்ராஸ்ட் போட்டா நல்லா இருக்கும், எல்லாமே கலர் காம்பினேஷன் எல்லாமே நம்ம சொல்லிடுறோம்.
போட்டா நல்லா இருக்கும். ஸோ அப்ப நீங்க பிரைடல்ல வந்து அவங்க நீங்களே வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க, இந்த கலர் உங்களுக்கு சூட் ஆகும் மேம் அப்படின்னு சொல்லி.
சூட் ஆகும்னு.
நீங்க அதே ஃபேப்ரிக்ல இப்ப பிரைடலுக்கு வந்தா நீங்களே எடுத்து நீங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவீங்க அவங்க கேக்குற மாதிரி.
ஆமா மேம், பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க.
எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? எவ்வளவு ருபீஸ் இருந்து பிரைடல்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது?
பிரைடல்ஸ்லாம் வந்துட்டு 8,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்.
8,000ல இருந்தே ஸ்டார்ட் பண்றீங்க.
ஸ்டார்ட் ஆகுது.
Party gowns
Party wear frocks, ball gowns எல்லாமே 8,000 டு அவங்களோட அந்த ஃபேப்ரிக் பொறுத்து தான் மேம்.
8,000.
சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும்போது பர் மீட்டர்ஸ் வந்துட்டு 1000 ருபீஸும் இருக்கு, 300 இருக்கு. அதனால அவங்க சூஸ் பண்ற ஃபேப்ரிக்கை பொறுத்து இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவங்களே டிசைன் பண்ண வச்சிருவோம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தீம் பேஸ் பண்ணி வரும். அவங்க ஈவெண்ட் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
போர்ட்போலியோஸ் எல்லாம் நீங்க பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமா மேம், போர்ட்போலியோவும் லாஸ்டா அவங்க பண்ணுவாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வெறும் tailoring ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா எல்லாம் கற்றுக்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான கோர்சஸ் இங்கே வச்சுருக்காங்க. முக்கியமாக உங்களோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ரொம்ப ரொம்ப கம்மிங்க, அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி டியூரேஷன் ரொம்ப கம்மியான டியூரேஷன்லேயே நீங்கள் எல்லா கோர்சஸுமே கற்றுக்கலாம். அது உங்களோட திறமையை பொறுத்து சீக்கிரமாகவே கற்றுக்கலாம். அவங்க சொன்ன டைமை விடவே கம்மியாக கற்றுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சோ இது வந்து நீங்க அந்த ரேம்ப்ஸ் எல்லாம் போவாங்கல்ல மேம், இந்த இது course முடிச்சு Students எல்லாம் நீங்க ஃபேஷன் வாக் எல்லாம் போவாங்க இல்லையா, ரேம்ப் Walk எல்லாம் போவாங்கல்ல, அதெல்லாம் நீங்க கண்டக்ட் பண்றீங்களா இல்ல நீங்க கூட்டிட்டு போறீங்களா ஸ்டூடெண்ட்ஸ?
ஆமா ma'am, fashion walk. Yes ma'am. Yes ma'am. கூட்டிட்டு போறோம் மேம். நம்ம ஸ்டூடெண்ட் வந்து அவங்க ஃபைனலா கோர்ஸ் முடிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம இங்க சரௌண்டிங்ல எங்கெல்லாம் நடக்குதோ அந்த ரேம்ப் வாக்குக்கெல்லாம் நம்ம கூட்டிட்டு போறோம் மேம்.
கூட்டிட்டு போறீங்க. ஓகே, அவங்களே ஸ்டூடெண்ட்ஸே பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
இல்ல ஸ்டூடெண்ட் பண்ணலாம் மேம். அவங்க ஃபுல் கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ட்ரெஸ் எப்படி டிசைன் பண்ணணும்னு அவங்க சொல்லிருவாங்க. நம்ம அது ரெஜிஸ்டர் ஃபீஸ் மட்டும் பே பண்ணி நம்ம உள்ள போற மாதிரி இருக்கும். அது நம்ம இன்ஸ்டிடியூட்ல நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் ஸ்டூடெண்ட்டுக்கு.
ஓகே, எய்தர் அவங்க மாடலா போலாம், இல்ல அவங்க ஒரு மாடல் கூட்டிட்டும் வரலாம்,
கூட்டிட்டும் போலாம், இல்லைன்னா மாடல் கம் டிசைனரா அவங்களும் இருந்துக்கலாம்.
அவங்களே போய்க்கலாம்.
இருந்துக்கலாம். இல்லைன்னா கிட்ஸுக்கு பண்ணி கிட்ஸை கூட்டிட்டு போலாம்.
ஓகே, அப்ப கிட்ஸ் மாடலிங் அப்ப அவங்கள கூட்டிட்டு.
அவங்கள கிட்ஸுக்கு கூட்டிட்டு போலாம்.
Okay okay okay, thanks.
Okay.
So students review இதெல்லாம் நான் ஆல்ரெடி ரீல்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து அவங்க கற்றுக்குறாங்க. ஆக்சுவலாக அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு கோர்ஸ் தான் வந்து ஜாயின் பண்ணோம். பட் ஒரு ஒருத்தரும் கம்ப்ளீட் பண்ணி அடுத்தடுத்து கோர்ஸ் போகும்போது தான் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து நாங்களும் எல்லா கோர்சஸுமே ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப சின்சியராக சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக லேர்ன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் ஈஸியாக வச்சுருக்காங்க. நிறைய tailoring கிளாஸ் நம்ம பார்த்துருப்போம், ஜஸ்ட் போவாங்க, அப்படியே ஏதோ ஸ்டிச் பண்ணுவாங்க, அப்படியே வந்துடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ப்ரொசீஜராக இவங்க ஆல்பம்ஸ் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லி உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ரொம்ப பர்ஃபெக்ட் ப்ரொசீஜராக இவங்க வந்து பண்ணி இவங்க வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. முக்கியமாக இவங்க ஆம்பியன்ஸ் பற்றி சொல்லி ஆகணும். ஆம்பியன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு ஆம்பியன்ஸில் இருக்கிறதுனால வந்து கற்றுக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்கிற மாதிரி கொஞ்சம் மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஆம்பியன்ஸுங்க சூப்பராக இருந்துச்சு. நிறைய லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் டிசைன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் அதுக்கான ப்ராப்பரான இடம் எது அப்படின்லாம் தெரியாது. அதனால தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிக்கோங்க.
என்னப்பா நீ கட் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப ஸ்டிச்சிங்க்கு வந்துட்டீங்களா?
ஆமா மேம், இது பட்டு பாவாடை பொங்கலுக்காக இந்த பட்டு பாவாடையோடைய டாப்பம் கட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இதை ஸ்டிச் பண்ண போறோம்.
அதான் கேட்டேன், நீங்க அப்படி பார்த்து நீங்க கட் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப ஸ்டிச்சிங்க்கு வந்துட்டீங்க இல்லையா?
ஆமா மேம். ஆமா.
சூப்பர். நீங்களும் அப்படித்தானே பட்டுப்பாவாடை தான் நீங்க ஸ்டிச் பண்றீங்களா?
ஆமா ஆமா, பட்டு பாவாடை தான் ஸ்டிச் பண்றேன். ஸ்டிச்.
சூப்பர், thanks.
So நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ நீட்டாக ப்ரொசீஜராக ஒரு ஒரு ஒர்க்கும் ரொம்ப சின்சியராக பண்ணிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ பொங்கலுக்காக எல்லாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்ஸுக்கான பட்டுப்பாவாடை கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு தியரியை விட இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் நாலேஜ் தாங்க ரொம்ப முக்கியம். அது பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டியூட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்த விட முக்கியமே இவங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தாங்க. எப்படி இவ்வளோ கம்மியான ஃபீஸ்க்கு இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நிஜமாவே எனக்கு தெரியல. கம்மியான ஃபீஸுங்கிறதுக்காக இவங்களோட குவாலிட்டியை நீங்கள் வந்து டவுட் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, லைவாக உங்களுக்கு நான் எல்லாமே காமிச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டக்கு டக்குன்னு எல்லாமே கற்றுக்குறாங்க. அதனால தான் சொன்னேன், நான் ஃபாஸ்ட்டாக அவங்க வந்து டியூரேஷன் டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் ஈஸியாக லேர்ன் பண்ணிடுறாங்க.
என்ன பண்றீங்க?
இது பட்டு பாவாடைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் மேம். இப்போ பொங்கல் செலப்ரேஷனுக்கு.
ஓ, பொங்கலுக்கான ஒர்க் நடக்குதா?
ஆமாம்.
ஓகே. சோ இது என்ன ஸ்கர்ட்டா?
நேரம்.
அந்த மேல இதுதான் பாவாடையா?
ஆமாம், இதுதான் பாவாடை. இது வந்து இது பிளவுஸ்.
ஓ, பிங்க் வந்து பிளவுஸ்.
இந்த பிங்க் வந்து பிளவுஸு.
இதோட லைனிங் தான் இப்ப நீங்க கட் பண்ணிட்டு இருந்ததா?
இது ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. ஓ, பட்டு பாவாடை வந்துட்டீங்க,
ஆமாம். பொங்கல் செலிப்ரேஷனுக்கு இப்போ கிட்ஸுக்கு எல்லாம் பட்டு பாவாடை செய்யறதுக்கு ஸ்டிச் பண்ணிருக்கோம்.
ஸ்டிச் பண்றீங்க. Okay, super. எவ்வளவு மந்த்ஸ் ஆச்சு நீங்க வந்து?
நாங்கள் வந்து இப்போ 2 மந்த்ஸ் ஆச்சு.
2 மந்த்ஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்.
Super super super. என்னென்ன ஸ்டிச் பண்ணுவீங்க?
இப்போ பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி சாம்பிளிங், ஆல்பம் எல்லாமே முடிச்சிருக்கோம். ஆரி ஒர்க் முடிச்சிருக்கோம்.
ஆரி ஒர்க்கும் முடிச்சாச்சா?
ஆமாம், ஆரி ஒர்க் முடிச்சாச்சு.
Super.
2 மந்த்ஸ்ல.
ஆமாம், ஹில் ஸ்டேஷன் பாதி போய்கிட்டு இருக்கு. ம்.
Okay ma'am, thank you.
ஓகேங்க.
நீங்களும் ஒரு டிசைனர் ஆகணும் அப்படின்னா நம்ம வீடியோ மேலே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த கிளாஸஸ் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஒரு பொட்டிக் வைக்கணும், இல்லை இதே மாதிரி நீங்களும் இன்ஸ்டியூட் வைக்கிறனாலும் வைக்கலாம். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு சிவானந்தை காலனி பஸ் ஸ்டாப் பார்க்குறீங்க. ஆப்போசிட்டில் அந்த சிவானந்த காலனி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட்டில் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அதில் தான் நம்ம இன்ஸ்டியூட் லொக்கேட் ஆயிருக்கு. இவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுத்துறேன். நம்பர் வீடியோவில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.